வணக்கம், நான் உங்க Dr.Asha Lenin பேசுறேன். இன்னைக்கு காலையில என்னோட கிளினிக்ல ரொம்ப தூரம் ஊர்ல இருந்து என்னை பாக்குறதுக்காண்டி ரெண்டு வருஷம் காத்திருந்து கஷ்டப்பட்டு வந்த ஒரு அம்மா, அவங்க பொண்ணு. அவங்க வந்து சொன்னது, அவங்க பொண்ணுக்கு வந்து ஒரு பயம் இருக்கு, இவங்களை பத்தி ஒரு மனசு சார்ந்த ஒரு விஷயத்த சொன்னாங்க. இந்த மாதிரி தினசரி நான் நிறைய பேரை ஃபேஸ் பண்றேன், அப்ப அதை பத்தி ஒரு விழிப்புணர்வு வீடியோ போடுவோம்னு சொன்னேன். முதல்ல அவங்க பொண்ணுக்கு அவங்க சொன்னாங்க, என்ன சொல்லுங்க, அந்த பாப்பா விட்டுருங்க.
ஹார்ட் ப்ராப்ளம் இருக்கு. இவளுக்கு வந்து பயப்படுறா மேம், மனப்பதட்டம் இருக்கு. ஸ்கூல்ல வந்து வேற மற்ற பசங்களை திட்டினா கூட இவ பயந்துகிட்டே உட்காந்துருக்கிறா.
ஆல்மோஸ்ட் அவ கை கால் அப்படி நடுங்குது, சின்னதுனால ரொம்ப பயப்படுறா. இவங்களுக்கு எப்படின்னா, உங்களுக்கு என்ன பிரச்சனை இருக்கு?
எனக்கு யாராவது எது ஹர்ட் பண்ணி சொல்லிட்டாங்கன்னா அந்த விஷயத்த வந்து ஒன் இயர் வரைக்கும் கூட நான் வந்து அதை யோசிச்சுட்டே இருப்பேன், அதிலே கிடப்பேன், அதுல இருந்து வெளியில வர முடியாம இருக்குது. இப்ப கூட இருக்குது, எனக்கு ஒன்றரை வருஷம் ஆகி இருக்குது. ஒரு விஷயம் அழுத்திட்டு இருக்குது.
ஒன்றரை வருஷம் ஆயும்
இன்னும் யார்ட்டையும் நான் சொல்லல, அதை பத்தி பேசல. அண்ணிட்ட கூட இன்னும் நான் பேசல அதை பத்தி.
ஒன்றரை வருஷத்துக்கு முன்னாடி யாரோ சின்னதா ஒரு இன்சல்ட் பண்ணி பேசிட்டாலோ, அவமானப்படுத்திட்டாலோ, இல்ல ஹர்ட் பண்ணிட்டாலோ, கேலி கிண்டல் பண்ணிட்டாலோ, ஒன்றரை ரெண்டு வருஷம்னாலும் அதை விட்டு அவங்களால வெளியே வந்து நார்மலா மூவ் ஆன் ஆக முடியல. அந்த விஷயத்த அவங்க இருபத்தி நாலு மணி நேரம் யோசிக்கிறனால தூக்கம் இல்லாம போகுது. அண்ட் அதனால பிள்ளைங்கிட்ட ரொம்ப கோவப்படுறேன், அடிக்கிறேன், டென்ஷன் ஆகுறேன்னு சொன்னாங்க. நான் இப்ப சமீபத்துல என் மனசை ரொம்ப பாதிச்ச, என் கணவர்கிட்ட நான் ரொம்ப வருத்தப்பட்டு பேசின ஒரு விஷயம் வந்து, ஒரு அடுக்குமாடி குடியிருப்புல ஒரு குழந்தை மாடியிலிருந்து தவறுதலா கீழே விழுந்துருச்சு. நம்ம எல்லாருமே பார்த்திருப்போம், ஒரு ஆஸ்பெஸ்டாஸ் மேல விழுந்தது. கடவுளோட கிருபைனால அந்த அந்த பக்கம் இருக்கிற குடியிருப்பு வாசிகள் வந்து அந்த குழந்தைய ரொம்ப சேஃபா ஒருத்தர் ஸ்மார்ட்டா ஜன்னல் வழியா ஏறி அந்த குழந்தைய லாவகமா காப்பாத்திட்டாரு. காப்பாத்திட்டாருன்னு உங்க எல்லாருக்கும் தெரியாது. பாத்தியா சித்ராணி அந்த வீடியோவை? கேள்வி நான் சொன்னேன், நான் உங்ககிட்ட ஒரு குழந்தை வந்து அடுக்குமாடி குடியிருப்புல இருந்து கை குழந்தை ஒரு திண்டு, இதுதான் அந்த ஆஸ்பெஸ்டாஸ், இந்த திண்டுல விழுந்துருச்சு. கால் கீழே தொங்கிட்டு இருக்கு, கொஞ்சம் மிஸ் ஆனா கூட அந்த குழந்தை கீழே விழுந்துரும். கீழே இருக்கிறவங்க எல்லாம் பெட்ஷீட்டை வச்சு புடிச்சிருக்காங்க. ஆஹ் ஆனா இங்க இங்க ஒரு ஜன்னல் இருக்கு, ஒரு கதவு ஜன்னல் இருக்கு. அந்த ஜன்னல் வழியா இறங்கி ரெண்டு மூணு பேர் சேர்ந்து இந்த குழந்தை காலை புடிச்சு தூக்கிட்டாங்க. குழந்தைய சேஃபா, குழந்தை தப்பிச்சிருச்சு.
சரி.
அப்ப வந்து அந்த டைம்ல வந்து சோசியல் மீடியால அந்த எல்லா செக்ஷன்லயும் எல்லாருமே அந்த தாயை வந்து ரொம்ப பேசியிருந்தாங்க, கோவமாவோ அவங்க அவங்களோட கருத்துக்கள் போட்டிருந்தாங்க. ஆனா ஆஹ் அந்த அம்மா இப்ப என்ன எப்படி இருக்காங்கன்னு தெரியுமா உனக்கு? அவங்க வந்து ஒரு ரெண்டு மூணு நாளைக்கு முன்னாடி தற்கொலை பண்ணி இறந்துட்டாங்க. இது எவ்வளவு வேதனையா இருக்கு. யாரும் தன் குழந்தைய வேணும்னே போட போறதில்ல.
ம்.
தவறான உறவுகள்னால, தவறான பழக்க வழக்கத்தினால சிலர் வந்து குழந்தைய விட்டுட்டு போறாங்கல்ல, அவங்கள நம்ம திட்டலாம், கோவப்படலாம், இதை பண்ணலாம்.
ம்.
இது வந்து பியூர்லி ஆக்சிடென்ட்.
அப்ப நான் அப்ப என் கணவர்கிட்ட சொன்னேன், அன்னைக்கு சொன்னேன், அந்த பொண்ணுக்கு வந்து கடவுள் வந்து மன தைரியத்தை கொடுக்கணும். ஆஹ் என்னன்னா அவர் சொன்னார், இந்த மாதிரி கமெண்ட்ஸ் எல்லாம் காமனு, எல்லாரும் இப்படி ஏதாவது போடுவாங்க, இதெல்லாம் பார்த்துட்டு இருக்க கூடாது, அவங்க வந்து அதெல்லாம் கண்டுக்க கூடாதுன்னு சொன்னார். ஆனா நான் அப்ப சொன்னேன், இந்த கமெண்ட்ஸே விட்டுருங்க, ஒரு தாய்க்கு இப்படி விழுந்த அந்த நிமிஷம் இருந்த அந்த பதட்டம் இருக்கு இல்லையா, அவங்களால அதுக்கு அடுத்து வந்து அந்த பய உணர்வு இருந்துட்டே இருக்கும். பிள்ளைக்கு இதாயிருமா ஆயிருமா இதாயிருமா இதாயிருமா அந்த பயம் ரொம்ப இருக்கும். அந்த பயத்தை ஓவர் கம் பண்றதுக்கு ஹோமியோபதியில அக்கோனைட்னு ஒரு மெடிசன் இருக்கு. யாரா பக்கத்துல இருக்க ஹோமியோபதி டாக்டர் போய் பார்த்தா அந்த அக்கோனைட்ன்ற மருந்து அவங்க எடுத்தாங்க கூட அந்த பயம் போகும் அப்படின்னு. அப்புறம் அந்த கமெண்ட்ஸ் எல்லாம் பார்த்துட்டு என் ஹஸ்பண்ட் பார்த்துச்சுன்னா, என்னடி ஒரு பத்து மாசம் சுமந்து பெத்த ஒரு அம்மா தவறுதலா நடந்தது, நம்ம வந்து என்ன சொல்லலாம், இந்த குழந்தை நல்லபடியா இருக்கட்டும், அந்த அம்மாக்கு மன தைரியம் கொடுக்கட்டும், இந்த பயத்தை விட்டு மீண்டு வரட்டும், அவங்க நல்லபடியா வாழட்டும், இந்த குழந்தையோட அவங்க சந்தோஷமா இருக்கணும், பீஸ்ஃபுல்லா இருக்கணும், வாழ்த்துறோம் வாழ்த்துறோம், நல்லா இருங்கம்மா, இனிமே பயப்படாதீங்கம்மா, இனிமே கடவுளுக்கு அந்த பெரிய ஆபத்து போயிடுச்சு, ஏதோ பெரிய கண்டம் இருந்துச்சு தப்பிச்சிட்டீங்க, நீங்க நல்லா இருப்பீங்க நல்லா இருப்பீங்க, வாழ்க வளமுடன் வாழ்க வளமுடன் ஒரு நூறு பேர் போட்டிருந்தீங்கன்னா அந்த அம்மா அந்த கமெண்ட் பார்க்கும்போது ஓகே எல்லாரும் இனிமே நம்மளுக்காண்டி ப்ரேயர் பண்றாங்க, எல்லாரும் நம்மளை வாழ்த்துறாங்க, எல்லாருமே நம்மளை வந்து ஆசீர்வாதம் பண்றாங்க, இனிமே நல்லா இருப்பீங்க, இனிமே ஒரு ஆபத்து வராது, இது ஒரு பாடம், நிறைய பேருக்கு இது படிப்பினை ஆயிரும், நீங்க நல்லா இருப்பீங்கம்மா, குழந்தையோட நல்லா இருங்க, எங்களோட ஆசீர்வாதம் உங்களுக்கு, எங்களோட ஆசீர்வாதம் உங்களுக்கு வார்த்தைக்கு வார்த்தை நாலு பேர் நானூறு பேர் போட்டிருந்தீங்கன்னா அந்த பொண்ணு அதுக்கப்புறம் அதை பார்த்திருந்தா கூட சரி நம்ம ஒரு ஆக்சிடென்ட்னு அதை மீண்டு அவளால ஒரு நகர்ந்திருக்க முடியும். தன்னை சுத்தி இருக்கிற சொந்தக்காரங்கள்ல ரத்த பந்தத்துல யாரோ ஒருத்தவங்க ஒரு வார்த்தை பேசிட்டாங்க, ஒன்றரை வருஷம் அதை விட்டு மீள முடியலன்னு வர்றவங்க தான் காமன் இந்தியன் உமன்ஸ். ஆமா தானேமா?
ஆமாம் மேம்.
இப்படிதான் ஒரு சாதாரண ஒரு பெண் இருப்பாங்க. ஆஹ் எனக்கு என்னன்னா இந்த சோசியல் மீடியால வந்துட்டு எல்லாருமே சாதாரண போற போக்குல யார வேணா எவ்வளவு அவ்வளவு வயலன்ஸ் இருக்கு ஒருத்தவங்களோட மனசுக்குள்ள, வக்ரம் இருக்கு. இன்னைக்கு அந்த குழந்தை அம்மா இல்லாம நிக்கிறதுக்கான பாவம் வந்து அந்த சோசியல் மீடியால அந்த கமெண்ட்ஸ் போட்ட எல்லாரோட தலைமுறையும் கண்டிப்பா ஒரு பர்சன்ட் அது சுமப்போம். அது வந்து இல்லாம போகவே போகாது. எவ்வளவு அது அப்படி நினைச்சுக்கிறீங்க? எல்லாருமே நம்ம திட்டிட்டா கோமா பேசிட்டா அதை வந்து பார்க்காம மூவ் ஆன அளவுக்கு மெச்சூரிட்டி லெவல் அந்த பொண்ணுக்கு இருந்திருக்குமா? பாவம்ல. அந்த ஊரை காலி பண்ணி சொந்த ஊருக்கு போய் சைக்காட்ரிஸ்ட போய் கவுன்சிலிங் எடுத்து உங்க வீட்டுக்காரமே எல்லாரும் கால் பண்ணி கால் பண்ணி என்ன ஒய்ஃப் இப்படி பண்ணிச்சா அவரும் ஸ்ட்ரெஸ்ல இருந்திருப்பாரு பாவம், அவரே ஒரு டிப்ரெஷன்ல இருந்திருப்பாரு, அவரால் அதை மீண்டிருக்க முடியாது, அவருக்கும் குழந்தை பாசம் இருக்கும். சோ அவங்க ரெண்டு பேரும் ஒருத்தவங்களுக்கு ஒருத்தவங்க கவுன்சிலிங் கொடுத்துருக்க முடியாது இல்லையா? இது எப்படி சொல்றேன்னா அந்த அளவுக்கு மெச்சூரிட்டி லெவல் இருக்காது. தீயினால் சுட்ட புண் உள்ளாரும் ஆறாதோ நாவினால் சுட்ட வடு. அந்த வார்த்தைகள் எல்லாமே ஒருத்தவங்களுக்கு மீண்டு வாழவே முடியாது. கத்தி எடுத்து வெட்டுறதெல்லாம் வன்முறை கிடையாதுங்க. ஒருத்தவங்க இன்னொருத்தவங்களை வெட்டுறதோ அடிக்கிறதோ வன்முறையோ வயலன்ஸோ கிடையவே கிடையாது. வார்த்தைகள்னால கொலை பண்ணிருக்கீங்க.
நிச்சயமா ஒவ்வொரு தரப்புலயும் வந்து அவ்வளவு திட்டுறாங்க, அவ்வளவு இது பண்றாங்க. ஒரு அன்னைக்கு அந்த அம்மா செத்துருச்சே, பாவம் இல்ல, அந்த குழந்தை வாழ்நாள் முழுக்க தாய் இல்லாம அதை ரீப்ளேஸ் பண்ண முடியுமா? அப்போ நம்மளோட லிமிட்ஸ் என்ன, நம்மளோட உரிமை என்ன? என்கிட்ட நிறைய பேர் ட்ரீட்மெண்ட் ஒரு வருஷம் எடுக்காம இருப்பாங்க, ஒரு வருஷம் கழிச்சு வருவாங்க, வந்து கரெக்டா மருந்து சாப்பிடுங்க அவ்வளவுதான் சொல்வேன். மேம் நீங்க திட்டுவீங்களோன்னு நினைச்சேன், எனக்கு என்ன உரிமை இருக்கு உங்களை திட்ட? உங்க உடம்பு உங்க ஆரோக்கியம், ஏதோ ஒரு சூழ்நிலை வரல, வந்தா வைத்தியம் பார்க்க தான் என் லிமிட். ஏன் வரலன்ட்டு அது ரைட்ஸ் இல்லைல்ல. எனக்கு எனக்கு இது ஏன் இவ்வளவு தோணுதுன்னா, நிறைய பேர் வந்துட்டு இப்ப ஒரு ஆக்டர் திட்டுவாங்க, கண்டிப்பா அஜித் ஒரு குரூப் திட்டுவாங்க, விஜய் ஒரு குரூப் திட்டுவாங்க. சோசியலா சொசைட்டில ஒரு லெவலுக்கு வந்துட்டா எல்லாருமே திட்டுவாங்க. இப்ப என்னோட வீடியோ கீழே என்னைய பயங்கரமா திட்டுவாங்க. என்னையெல்லாம் கமெண்ட்ஸ் எல்லாம் கவர்மெண்ட்ல படிச்சு ரெஜிஸ்டர் பண்ணி நல்ல நாலேஜபிளோட ப்ராக்டிஸ் பண்ணிட்டு இருக்கிறவங்க, இவங்க வந்து ஃப்ராட் டாக்டர், ஃபேக் டாக்டர். நான் பார்த்து சிரிப்பேன், டேய் என் மூளைக்கு நீ தூசி, இவங்கெல்லாம் யாரு? அவங்க கமெண்ட்ல பண்றவங்கள சரித்திரத்துல இருக்க போறதில்ல. அத கல்லடிய பொறுத்துக்கிட்டு நான் சாதிச்சுட்டே போறேன். என்னைக்குமே என்னை பத்தி பேசுவாங்க. எனக்கு அப்புறம் ஐநூறு வருஷம் கழிச்சு வந்து என்னை பத்தி சொல்லுவாங்க, பேசலாம். என்னோட வீடியோவோ இந்த கண்டென்ட்டோ இந்த இதுவோ ஒரு நூறு தலைமுறைக்கு அப்புறம் பேசலாம். ஆனா அந்த கமெண்ட் போட்டவங்க யாரும் பேசவே போறதில்ல. ஆனா அந்த கமெண்ட் போட்டவங்க தீதும் நன்றும் பிறர் தர வாரா. எனக்கு ஏன் கடவுள் இவ்வளவு கஷ்டம் அப்படின்னு கடவுள்கிட்ட போய் அழும்போது, உன்னோட தாத்தா இப்படி பண்ணாரு, உங்க அம்மா இப்படி பண்ணாங்க, ஏன் நம்ம அந்த பாவத்தை தலைமுறைக்கு சேர்க்கிறோம்? யாருமே இல்லை. இப்ப அந்த கமெண்ட்னால எனக்கு எதாவது அஃபெக்ட் ஆக போதா? நான் தலை குளிச்சிட்டேன், நான் அழகா ட்ரெஸ் பண்ணிட்டேன், நான் எனக்கு பிடிச்ச மாதிரி லிப்ஸ்டிக் போட்டேன், நான் கிளினிக் பாக்குறேன், இங்க பாருங்க இவ்வளோ இவ்வளோ கேஸ் நான் இப்ப பார்த்து முடிக்கணும், நான் இப்ப ஆல்மோஸ்ட் இவ்வளோ பேஷண்ட்ஸ் பார்த்து முடிக்கணும் இன்னைக்கு ஈவினிங்குள்ள. புயல் தான், மழை தான், இருபதாம் தேதி தான், வெளியே வந்து கே இப்ப புயல் மழைனால எனக்கு இவ்வளோ கேஸ் நான் பார்க்க தானே செய்ய போறேன். என்னோட லைஃப்ல என்ன மாற்றத்தை அவங்க கொண்டு வர முடியும்? ஒண்ணுமே கொண்டு வர முடியாது. இந்த மாதிரி மூவ் ஆன் ஆகி போறதுக்கு அவங்க தோனியோ ஏஆர் ரஹ்மானோ விஜயோ அஜித்தோ இல்ல சாதாரண ஆஷாவோ இல்ல, உங்களை மாதிரி இருக்க ஒருத்தவங்க. எனக்கு இது பழகிடுச்சு. எனக்கு வந்து மொத மொத நான் சோசியல் மீடியால வீடியோ போடுவோம் ஃபர்ஸ்ட் டேல வந்த கமெண்ட்ஸ் பார்த்து நான் அப்படியே ஒரு மாதிரி ஸ்ட்ரெஸ் ஆயிட்டேன். அப்போ வந்து ஏன் இப்படிலாம் திட்டுறாங்க, ஏன் இப்படிலாம் பேசுறாங்க, ஏன் இப்படி இது பண்ணாங்க? என் வீட்டுக்காரர் வந்து சொன்னார், நீ உன் வீட்டுக்குள்ள உன் கணவர் உன் குழந்தைன்னு இருக்க வரைக்கும் உன்னை யாரும் ஒன்னும் நோண்ட மாட்டாங்க. உன் யார் நோண்டுவாங்க? உன் நாத்தனாரு, உன்னுடைய பெரிய மாமியார் பொண்ணோ, யாரோ ஒருத்தவங்களுக்கு உன் மேல பொறாம இருக்கும், ஜெல்லசி இருக்கும், உன்னோட அச்சீவ்மெண்ட்டும் உன்னோட வாழ்க்கையும். அப்ப அவங்க பேசுவாங்க. அதை தாண்டி நீ ஒரு ஸ்டெப் இந்த உலகம்னு வரும்போது உன்னைய வாவ் சூப்பர் நீ நல்லா இரு அப்படின்னு யாரும், பொறாமைன்றதுதான் இந்த உலகத்துல முழுமையா சூழ்ந்திருக்கு. பொறாமைன்ற சாத்தான்கள் நடுவுல நீ வாழ போற. பொறாமைன்ற சாத்தான்கள் உங்களை சுத்தி இருக்கு. அது வந்து குடும்பத்தளவுக்குல நீங்க இருந்தீங்கன்னா உங்க சொந்த பந்தம், அண்ணன் தம்பி, அக்கா தங்கச்சி, இல்ல மாமியார் நாத்தனாரு அண்ணி யாராச்சும் இருப்பாங்க. இந்த குடும்பத்தை தாண்டி ஒரு யூடியூபராவோ ஒரு ஃபேஸ்புக்காவோ ஒரு இன்ஸ்டாலோ நீங்க வரீங்கன்னா அப்ப வந்து அந்த பொறாமைன்ற சாத்தானுடைய வேட்டைகள் கூட இருக்கும்.
ம்.
அவங்களுக்கு நம்மள நம்மளுக்கு சம்பந்தமே இருக்க மாட்டாங்க. நம்ம அவங்கள பார்த்துருக்க கூட மாட்டோம். அவங்களுக்கு நம்மளுக்கும் சம்பந்தமே இருக்காது. அண்ட் இப்போ வந்து எப் அது அது நம்மள அஃபெக்ட் ஆகுமா? அஃபெக்ட் ஆகாது. ஆனா இந்த பொண்ணுக்கு உங்களை மாதிரி ஒரு வீட்டுக்குள்ள இருந்த பொண்ணு, அது உலகத்துக்கு அஃபெக்டே ஆயிருக்காது.
ம்.
ஆனா அந்த பொண்ணுக்கு தாங்கி இருக்க முடியுமா? எவ்வளவு ஒரு வேதனை அனுபவிச்சிருக்கோம்.
ஆமாங்க.
சா செத்துடலாம், வாழவே வேணாம், நம்ம இதுக்கு மேல இதை ஃபேஸ் பண்ண முடியலன்னு. அதை ஃபேஸ் பண்ண முடியணும், இப்படிதான் உலகம் இருக்கும், அது மீண்டு வாடுன்னு சொல்ற யாரும் இதை அனுபவிச்சிருக்க மாட்டாங்க. அந்த அனுபவிச்சாதான் அதோட துன்பம் தெரியும். சோ இந்த நான் எப்படி நான் நான் யார் கூட மோதுவேன், நான் எப்படி இது பண்ணுவேன்னா, நான் மோஸ்ட்லி வந்து இந்த பிரபஞ்சத்தோட இயற்கையோட தான் மோதுவேன். மே அஞ்சாம் தேதி என்னோட ஃபேஸ்புக் பேஜை நான் ஒரு போஸ்ட் போட்டேன். மே அஞ்சாம் தேதி தான் அக்னி நட்சத்திரம் ஸ்டார்ட் ஆச்சுன்னு நினைக்கிறேன். என்ன சித்ரா, மே அஞ்சா? மே அஞ்சாம் தேதி அக்னி நட்சத்திரம் ஸ்டார்ட் ஆச்சு. நான் அப்ப சொன்னேன், என்ன சூரியனோட ஒரு போட்டோ பா போட்டுட்டு, என்ன ஆட்டம் ஓவரா இருக்கு, இந்த வருஷம் உனக்கு கிரகணமே கிடையாது, நீ என்ன ஆடிட்டு இருக்க, மழை பெஞ்சு பூமி குளிரட்டும் இறைவா அப்படின்னு போட்டு ஒரு போஸ்ட் போட்டிருந்தேன். அதுக்கப்புறம் ஆக்சுவலி மே அஞ்சு போட்டிருந்தேன். இங்க காரைக்குடில அதுக்கப்புறம் தூர ஆரம்பிச்சிருச்சு. ஒரு ரெண்டு நாளுக்கு அப்புறம் இருந்தே தூரல் ஆரம்பிச்சிருச்சு. அப்புறம் நல்லாவே மழை பெய்ய ஆரம்பிச்சிருச்சு. இப்ப நல்லாவே மழை பெய்யுது, தமிழ்நாடு முழுக்க மழை பெய்யுது. ஒரு வேளை மழையே பெய்யல, நான் யார்கிட்ட தோத்திருக்கேன்? சூரியன்ட்ட தோத்திருக்கேன். எனக்கு எந்த அசிங்கமும் இல்லை. சூரியனை பார்த்து நாய் குலைக்குதுன்னு ஒரு பழமொழி சொல்லுவாங்க. எனக்கு என்ன, நான் பிரபஞ்சத்தோட மோதுறேன், நான் வந்து இயற்கையோட பஞ்சபூதங்களோட நான் வந்து அதை சொல்றேன். சரி, அதுக்கான எனக்கு ஏதாவது பெரிய பவர் இருக்கா, சக்தி இருக்கா? அதெல்லாம் ஒண்ணும் இல்லை. சாதாரணமா மனசால வெயில் ரொம்ப இருக்கு, வெயில் தணிஞ்சு மழை பெஞ்சு பூமி குளிரட்டும், இந்த வருஷம் கிரகணமே இருக்கக்கூடாதுன்னு ஒரு நாள் வெளியே போயிட்டு வரேன். தாங்கவே முடியல வெயில். அப்போ ஒரு கோச்சிக்கிட்டு, ஒரு அம்மா குழந்தைகிட்ட கோச்சிக்கிற மாதிரி சூரியன் கிட்ட கோச்சிட்டு, உனக்கு இந்த வருஷம் கிரகணமே கிடையாது, நீ என்ன ஓவரா ஆட்டம் போடுற, நீ இந்த வருஷம் மழை பெஞ்சு பூமி குளிரட்டும்னு சொல்றேன். அது வர்ண பகவான் நினைச்சாலும் சரி, இயற்கை நினைச்சாலும் சரி, சூரிய பகவான் நினைச்சாலும் சரி, இல்ல சூரியன் ஒரு இயற்கை சக்தி நினைச்சாலும் சரி, இது ஒரு பேஜுக்கு சொல்றேன். இது நான் சோசியல் மீடியால தான் போடுறேன், ஃபேஸ்புக் பேஜ்ல போடுறேன், ஓப்பனா போட்டிருக்கேன். அதை நான் போடுறேன். ஆல்மோஸ்ட் அதுக்கப்புறம் இருந்து இப்ப கிரகணமே இல்லை. இப்ப கிரகணம் ஒருவேளை சூரிய கிரகணம் தான் இருக்கு, மழையே பெய்யலனாலும் எனக்கு என்ன அசிங்கம்? நான் சூரியன்ட்ட கேட்டேன், சூரியன் கேத்துக்கல.
ம்.
சூரியன் வந்து என்ன யார்கிட்ட தோத்து போறேன்? சூரியன்ட்ட தோத்து போறேன். எனக்கு ஏதாவது அசிங்கம் இருக்கா, அவமானம் இருக்கா? கிடையாது. பேஞ்சிச்சு, நான் ஜெயிச்சிட்டேன். அவர் வந்து இப்ப என்கிட்ட தோத்துட்டாரு. என்னை பொறுத்த வரைக்கும் சூரியன் என்கிட்ட தோத்துட்டாரு. இந்த நம்மளோட சக்தி இருக்குல்ல, அது ரொம்ப பெருசுங்க. அது இந்த மாதிரி பொறாமைன்ற சாத்தான்ல நம்ம மூழ்கிக்காம நம்மளோட பாசிட்டிவ் எனர்ஜியும் நம்மளோட நல்ல விஷயத்தையும் இயற்கையோட வைங்க.
ம்.
நிலம், நீர், காற்று, நெருப்பு, பஞ்ச பூதங்களோட வைங்க. மரங்கள், செடிகள், விலங்குகள், பறவைகள், அப்புறம் இந்த சூரியன், மேகம், இதோட வைங்க.
அது எப்பயுமே நம்ம சத்தியமா இருந்தா நம்மளுக்கு ஏத்த மாதிரி இந்த உலகம் இயங்கும். இந்த உலகம் பிரபஞ்சம் நம்மளுக்கு ஏத்த மாதிரி இயங்கும். அந்த பிரபஞ்ச சக்தி வந்துட்டு ரொம்ப பெரிய சக்தி. இதை புரிஞ்சுக்கிறதுக்கு ஒரு அறிவு வேணும், இதை புரிஞ்சுக்கிறதுக்கு ஒரு ஞானம் வேணும்னு நான் நினைப்பேன். அது வந்து அதை பண்ணாம நீங்க வந்துட்டு ஆஹ் எல்லாருக்கும் சாவு உண்மை. இப்ப கமெண்ட் போடுறவங்க சாகாம இருக்க போறாங்களா? கமெண்ட் வாங்குற நான் சாகாம இருக்க போறேன்னா? இயற்கையில அழிவுன்றது எல்லாருக்கும் சமம்.
என்ன?
நானும் சாவேன் ஒரு நாள், நீங்களும் சாவீங்க ஒரு நாள். அதுக்கு நடுவுல நான் என்னுடைய சக்தியை ஃபுல்லா இந்த உலகம் வாழ்றதுக்கு, மனித குலம் தழைக்கிறதுக்கு, என் கூட இருக்க சக மனுஷங்கள் பிரயோஜனமா இருக்கிறதுக்கு நான் அந்த சக்தியை பயன்படுத்தினேன்னா நான் இப்படி விரியிறேன். என்னுடைய தலைமுறை தாமரை போல விரிஞ்சு என்னோட விருட்சமா அப்படியே அழியாம குளம் வத்தி போய் காஞ்சி போய் இருந்தாலும், தாமரையோடைய வேர் வந்து முதற்கொண்டு காஞ்சி போய் பட்டு போயிருந்தாலும், மழை துளி விழுந்த அப்புறம் தாமரை திருப்பியும் அந்த குளத்துல வரும். அழியா ஒரு பேரையும் அழியா ஒரு இடத்தையும் இந்த பிரபஞ்சத்துல இது பண்ணணும்னு சொன்னா, ஐயோ உடனே அரசியல் கட்சி நினைச்சிடாதீங்க. எந்த அரசியல் கட்சியிலும் நான் இல்ல. ஒரு வார்த்தை ஃபார் எக்ஸாம்பிள் சொல்லிட்டேன், நான் எந்த அரசியல் இதையும் சார்ந்தவள் கிடையாது. நான் எக்ஸாம்பிள் சொல்றேன், வேற ஏதாவது எக்ஸாம்பிள் சொல்லுவோம். இப்ப புனர்நாம மூக்கிரட்டை கீரை இருக்கும். மூக்கிரட்டை கீரைன்றது வந்து என்னன்னா, கம்ப்ளீட் வெயில் காலத்துல காஞ்சி பட்டு போய் இருந்தாலும் மழை துளி பூமியில பட்ட உடனே திருப்பியும் அந்த மூக்கிரட்டை வரும். அது பேர், அதனால அது பேர் புனர்நாவா. திருப்பியும் தன்னை புனரமைக்க முடியும், ஃபீனிக்ஸ் பறவை போல. ஆனா ஃபீனிக்ஸ் பறவை எரிஞ்சு சாம்பலாது. நான் வாழ்ற காலத்துல, நான் வாழும் நாட்களில் நானும் என்னை சுத்தி இருக்கிற ஒரு ரெண்டு மரம் நடுறோம், இல்ல நாலு பேரை வாழ்த்துறோம், நான் நாலு பேர் வாழ்றதுக்கான வழி வகுக்கிறோம் அப்படின்னு இருக்கவங்க வந்து அவங்களும் அவங்களோட தலைமுறையும். நான் பிறந்ததுல இருந்து என் வாழ்நாள்ல நாலு உயிரினங்கள், ஒரு பறவைக்கு ஒரு ஒரு அரிசி வச்சாலோ, ஒரு தண்ணி வச்சாலோ, இல்ல ஒரு பசியோட உங்களுக்கு சாப்பாடு கொடுத்தாலோ, என்னால இயன்றவரை என் சுத்தி இந்த உலகம் வாழ்றதுக்கும் இந்த மனித குலம் வாழ்றதுக்கும் நான் பயன்பட செஞ்சேன்னா அந்த புண்ணியம் தலைமுறை தலைமுறைக்கு போகும். அது யாராலையும் தடுக்க முடியாது. ஒருத்தவங்க இன்னொருத்தவங்களோட வளர்ச்சியோ வாழ்க்கையோ எதுவுமே பண்ண முடியாது. அவங்கவுங்களோட பாவ வினைகளும் புண்ணிய கர்மாக்களும் தான் அவங்க வாழ்க்கையை நிர்ணயிக்கும். இதை நான் ரொம்ப நம்புறேன். அப்படி இருக்கும் பொழுது இந்த கமெண்ட்ஸ் வந்து தோனியை டிஸ்டர்ப் பண்ணுமா, விராட் கோலியை டிஸ்டர்ப் பண்ணுமா, அஜித்தை டிஸ்டர்ப் பண்ணுமா, விஜயை டிஸ்டர்ப் பண்ணுமானா பண்ணாது. ஆனா உங்களை டிஸ்டர்ப் பண்ணுமா, உங்க வாழ்க்கையை டிஸ்டர்ப் பண்ணுமா, உங்க தலைமுறை டிஸ்டர்ப் பண்ணுமா பண்ணும்.
நீங்களும் உங்களோட பிள்ளைகளுக்கும் உங்க பிள்ளைகளோட பிள்ளைகளுக்கும் பாவத்தை சேர்த்தணும்னு நினைக்கிறீங்கன்னா, பாவத்தை நீங்க வந்துட்டு நிறைய அள்ளி அள்ளி சொத்தா வச்சுட்டு போகணும்னு நினைக்கிறீங்கன்னா தைரியமா கமெண்ட் போடுங்க. உங்க வாழ்நாள்ல நீங்க வாழ்ந்துட்டு இருக்கும் பொழுதே, ஐயோ அன்னைக்கு நம்ம செஞ்ச பாவத்தினால்தான், தப்புனாலதான், இப்படி பேசினால்தான் இன்னைக்கு நம்ம அனுபவிக்கிறோம். நீங்க அனுபவிக்காம அதை உணராம உங்க வாழ்நாள் முடியாது. இது இந்த பிரபஞ்சத்து மேல சத்தியமா சொல்றேன். வாழ்க்கைய நான் அனுபவிச்சிருக்கேன், எனக்கு புரிஞ்சிருக்கு. இதை நான் ஷியோரா சொல்றேன். எப்படின்னா, நான் வந்து புதுசா ஒரு ஐ டென் கார் வாங்கினேங்க. பழைய கிளினிக் வந்து கரெக்டா சிக்னல் இருந்து இப்படி ரைட் திரும்பினா என்னோட பழைய கிளினிக் பிச்சையாப்பா இல்லைன்னு சொல்லிட்டு. ஆனா இப்ப டேர்னிங் வந்து உடனே ரைட் எடுக்கணும். நான் அன்னைக்கு தான் ஃபர்ஸ்ட் டைம் கார் எடுத்துட்டு போறேங்க. நான் அப்படி வேகமா போயிட்டு நான் இண்டிகேட்டர் லெஃப்ட்ல போட்டிருக்கேன். லெஃப்ட்ல திரும்பின அப்புறம் தான் நான் ரைட் போடுறேன். ஆனா எனக்கு பின்னாடி மூணு கார் ஃபாஸ்டா வருது. அவங்க லெஃப்ட் இண்டிகேட்டர் பார்த்தோன்னே லெஃப்ட் தான் போறேன்னு நினைச்சு வேகமா வராங்க. பார்த்தா நான் ரைட் இண்டிகேட்டர் போட்டு அந்த பில்டிங்குள்ள நுழைஞ்சிட்டேன். அந்த இடத்துல நிறைய ஆக்சிடென்ட்ஸ் ஆயிருக்கு. நிறைய பேர் வந்துட்டு இது போலீஸ்ல இருந்தே அந்த இதெல்லாம் வச்சிருக்காங்க, பேரிகேட்லாம். வளைஞ்சிட்டேன். வளைஞ்சு நான் உள்ள போயிட்டு பார்த்தா எனக்கு பின்னாடி வந்த கார் சடனா பிரேக் போட்டாங்க. அதுக்கு பின்னாடி வந்த ரெண்டு கார் வந்து அந்த காரோட முட்டிட்டாங்க. நான் பயங்கர சத்தம். நான் காரை போய் நிறுத்தினப்பதான் அந்த சத்தம் வருது. நான் திரும்பி பாக்குறேன், எனக்கு பயமாயிருச்சு. நான் ஃபர்ஸ்ட் டைம் கார் எடுக்கிறேன். அப்ப நான் நான் சொல்லிக்கிறேன், என் மேல எந்த தப்புமே இல்லையே, நான் சிக்னல் போட்டேன், நான் இப்படி திரும்பிட்டேன். ஆனா இந்த பக்கம் இப்படி இவங்க டேர்னிங்ல ஏன் அவ்வளவு ஃபாஸ்டா வந்தாங்கன்னு நான் என் கணவர்கிட்ட சொல்லிட்டு போயிட்டேன். என் ஹஸ்பண்ட் வந்து ஏன் என்ன ஆச்சுன்னு வெளியே சத்தம் கேட்டு வந்தார். இல்லப்ப நான் இப்படி திரும்பிட்டேன், பட் அவங்க பின்னாடி வந்தவங்க வந்து நான் ஸ்ட்ரெயிட்டா வரப்போறேன்னு நினைச்சு ஃபாஸ்டா வந்திருப்பாங்க போல. நான் இப்படி டேர்ன் பண்ணி உடனே இப்படி டேர்ன் பண்ணும், லெஃப்ட் எடுத்து இமீடியட் ரைட். அந்த இடத்துல அப்படி இருக்கிறது அவங்களுக்கு தெரியல போல, இந்த ஊருக்கு புதுசு போல, கேர்ஃபுல்லா வந்திருக்கணும்னு நான் சொல்லிட்டேன். நான் என்ன சொல்லிருக்கணும், ஐயோ பாவம் தெரியாம வந்துட்டாங்களா, அவங்க இப்படி அடிபட்டுருச்சே, சே சே நம்ம வந்துட்டு கொஞ்சம் இன்னும் என்ன பண்ணிருக்கலாம், ஐயோ இந்த இடத்துல ஒரு பேரிகேட் போட்டிருக்கலாமா இப்படின்னு நான் வருத்தப்பட்டிருக்கணும். ஆமாவா? நான் வருத்தப்படாம நான் என்ன திமிர் பேச்சு என்ன பேசினேன், ஆஹ் இப்படி திரும்பினாங்க, திரும்பினா அவங்க ஏன் இவ்வளவு ஃபாஸ்டா வந்தாங்க, இப்படியா ஃபாஸ்டா வருவாங்க, அது எனக்கு தேவையில்லை, அது என் வேலை கிடையாது, அவங்க மனநிலைமை எனக்கு தெரியாது, அவங்க பாவம் இன்னசென்ட்டா வந்து அது ஒரு ஆக்சிடென்டா இருக்கலாம், எதுக்கு இவ்வளவு ஃபாஸ்டா வந்து திரும்பினாங்க, ஆஹ் இப்படி ஃபாஸ்டா வந்து சடனா பிரேக் போட்டா பின்னாடி வந்தா ஃபாஸ்டா வந்து பிரேக் இடிச்சிட்டாங்க, இதுக்கு எனக்கு சம்மந்தமே இல்லை.
ம்.
ஆக்சுவலி எனக்கு சம்மந்தம் இல்லை, உண்மையாவே எனக்கு சம்மந்தம் இல்லை. ஆனா அன்னைக்கு நான் என்ன பண்ணிருக்கணும், ரெண்டு விதமா பேசிருக்கலாம். ஒண்ணு, அச்சச்சோ இப்படி வந்துட்டாங்க, ஐயோ கார் பாவம், அச்சச்சோ கார் இப்படி அடிபட்டுருச்சே, எவ்வளவு செலவாயிருக்கும், இல்ல இன்சூரன்ஸ் பண்ணிருப்பாங்களா இப்படின்னு நான் வருத்தப்படணும். எப்படி படணும்? வருத்தம் தான் படணும். என் லிமிட்ஸ் என்ன? அச்சச்சோ கடவுளே அவங்களுக்கு எவ்வளவு மன உளைச்சலா இருக்கும், அவங்க பீஸ்ஃபுல்லா இருக்கணும், என்னோட சக மனுஷங்க பீஸ்ஃபுல்லா இருக்கணும், யாரோ எவங்களோ நிம்மதியா போயிருக்கட்டும் வீட்டுல, இன்சூரன்ஸ் பண்ணிருப்பாங்களா, அந்த இன்சூரன்ஸ் வந்து அவங்களுக்கு கிளைம் ஆகுமா, சோ அவங்க நிம்மதியா இருப்பாங்களான்னு நான் பேசியிருக்கணும். இதுதான் என் கணவர் பேசினார்.
ஏன் இப்படி சொல்ற, பாவம்ல, அவங்களுக்கு எவ்வளவு மன உளைச்சல் ஆகும், எந்த ஊருக்கு அவசரமா கிளம்பி போனாங்களோ, அவங்க கொண்டு போய் மெக்கானிக் கடையில விட்டு எத்தனை நாள் கழிச்சு கார் வருமோ, அவங்களுக்கு எவ்வளவு ஸ்ட்ரெஸ், இன்சூரன்ஸ் இல்லைன்னா அதெல்லாம் மணி செலவாகும்ல, பாவம்ல, ஆயிரம் இருந்தாலும் அப்படின்னு அவர் சொன்னார் லெனின். நான் வந்து எதுக்கு இவ்வளவு வேகமா ஓட்டணும், டர்னிங்ல ஸ்லோவா வர வேண்டியதுதானே, இவங்களுக்கு என்ன அப்படின்னு சொன்னேன். உங்களுக்கு புரியுதா? ரெண்டு விஷயம் நடந்துச்சு. கரெக்டா ஒரு வருஷத்துக்குள்ள இந்த விஷயம் எனக்கு மறக்கிறதுக்குள்ள ஒரு நாள் நான் ஃபாஸ்டா போயிட்டு இருக்கேன், என் மேல அப்ப தப்பு இல்லை. ஆனா ஒரு ஆட்டோக்காரர் ஃபுல் ட்ரங்க் அண்ட் டிரைவ் வேகமா வந்து என்னோட காரோட அந்த காருக்கு எங்க எந்த இடத்துல எப்படி குத்து விழுச்சோ எப்படி ஆக்சிடென்ட் வச்சோ சத்தியமா சொல்றேன், அதே மாதிரி சேம் ஆக்சிடென்ட் என்னோட கார் மேல, என் மேல எந்த தப்பு இல்லை, வந்து முட்டிட்டாங்க. எனக்கு இன்சூரன்ஸ் இருந்துச்சு, கிளைம் பண்ணாரு, எல்லாம் பண்ணாங்க, எல்லாம் நடந்துச்சு. ஆனா அன்னைக்கு அந்த மொமெண்ட் சத்தியமா சொல்றேன், கண்ணு முன்னாடி அந்த டே வந்து போச்சு. லெனின் சொன்ன அந்த விஷயம் எனக்கு வந்து போச்சு. ச்சே, தப்பு தானே இது. லெனின்க்கு எப்பயுமே நடக்கலையே.
ம்.
லெனின் கார்ல டே அண்ட் நைட் ஓட்டுறாரு, லேட் நைட் ஓட்டுறாரு. லெனின் லைஃப்ல ஒரு தடவை கூட நடக்கலையே, ஏன் எனக்கு நடந்துச்சு? ஏன்னா அன்னைக்கு நான் என்ன சொல்லிருக்கணும், வருத்தப்பட்டிருக்கணும், இவன் இப்படி வந்தா வேணும், அந்த எண்ணம் கூட திரும்பி வரும் லைஃப்ல நான் தெரிஞ்சுக்கிட்டேங்க.
ம்.
இன்னொரு ஒரு கதை சொல்றேன். ஒரு நாள் என்னோட காலேஜ்ல என்னோட காலேஜ் ஃப்ரெண்ட் வந்துட்டு ஒரு டிஷர்ட் ஒரு டிஷர்ட் போட்டு ஒரு ஃபால்ஸ்ல குளிச்சிருக்கா. குளிச்சுட்டா ஒரு போட்டோ எடுத்து போட்டா. அந்த போட்டோல வந்துட்டு அவளுக்கு வந்து கொஞ்சம் டிஷர்ட் வந்து ஃப்ரண்ட்ல வந்து சரியா இல்லாம கொஞ்சம் ஆக்வர்டா இருக்க மாதிரி ஒரு டிஷர்ட். நான் உடனே எதுக்கு இப்படி ட்ரெஸ் பண்ணி போடணும், இது தேவையா அப்படின்னப்ப இது நான் சொல்றேன். லெனின் வந்து சொல்றாரு, அவங்களே கவனிச்சிருக்க மாட்டாங்க அதை, நீ ஏன் இப்படி சொல்ற, அவங்க அதை கவனிச்சிருக்க மாட்டாங்க, மேபி அவங்க வந்து இது ஆக்சிடென்ட்ல போட்டிருப்பாங்க, கவனிச்சிருக்க மாட்டாங்க, இது உன் வேலை கிடையாதுன்னு லெனின். நான் வந்துட்டு என்னன்னாலும் ஒரு சோசியலா இருக்கும், நம்ம ஒழுங்கா இருக்கணும், நம்ம வந்து நம்மள ஒழுங்கா காமிக்கணும். நான் சாரி தவிர எதுவுமே போட மாட்டேன். அப்ப வந்து நான் எப்படின்னு சொல்லிட்டேன், நீங்க நம்ப மாட்டீங்க, நான் இதை சொல்றேன். வித்தின் ஒன் இயர் வந்துட்டு நானும் லெனின் எல்லாமே ஒரு குற்றாலம் ஒரு ஃபால்ஸ்ல போய் குளிக்கிறோம். எங்க ஒரு இடத்துல குளிச்சுட்டு நான் வந்து லெனின் பின்னாடி இப்படி எட்டி பாக்குற மாதிரி ஒரு போட்டோ நான் வந்து சோசியல் மீடியால போஸ்ட் பண்ணிட்டேன். கீழே கமெண்ட்ஸ் பார்க்கும்போது நீ ஜூம் பண்ணி பாத்தியா, நீ ஜூம் பண்ணி பாத்தியா அப்படின்னு கமெண்ட்ஸ் போட்டே இருக்காங்க. நான் என்னடா போய் இந்த போட்டோ ஜூம் பண்ணி பாக்குறேன், அதுல ஒரு சைடு என்னோட பாயிண்டடா அசிங்கமா வல்கரா எப்படி நான் அந்த ஃப்ரெண்டை கமெண்ட் பண்ணோம் அதே மாதிரி இருந்துச்சு. இது சத்தியமான உண்மை. அப்புறம் நான் போய் அதை டெலிட் பண்ணிட்டு அமைதியா வந்து அன்னையில இருந்து இன்னி வரைக்கும் நல்லா இருங்க, வாழ்த்துங்க, நல்லா இருங்க, மிச்சப்படி என் வேலை கிடையாது. கடவுள் வந்து எனக்கு என்ன திருத்துறதுக்கு பண்ணாரோ சத்தியமா சொல்றேன், இது லைஃப்ல நடந்த உண்மை. என்னையா அதே மாதிரி இப்ப நிறைய பேர் சொல்லுவாங்க, இந்த ஃப்ரில் இது பிடிக்கல, இப்படி சாரி இருக்கிறதுலே டீசென்டான காஸ்டியூம், இதுல என்னோட லெனின்க்கு இது பிடிச்சிருக்கு, நான் அப்படி போட்டுக்கிறேன், மிச்சப்படி யாரையும் திருப்திப்படுத்தல, இதுல நான் வருத்தப்பட மாட்டேன். ஆனா நான் என்ன சொன்னனோ ரெண்டே ரெண்டு விஷயம் தாங்க நான் லைஃப்ல பண்ணது. ஒண்ணு, ஒரு தடவை நான் அதை ஐயோ அப்படின்னு நினைக்காம விட்டது. ஏன்னா எனக்கு பயம், என்ன நியாயப்படுத்திக்க, என்னோட கார்னால அவங்க அடிபடலன்னு நான் சொல் என்ன நியாயப்படுத்திக்கிறதுக்கு அவங்க மேல சொன்னது அது தப்பு. ரெண்டாவது இன்னொரு பொண்ணு கமெண்ட் பண்ண என் லைஃப்ல இது அதுக்கப்புறம் என் வாழ்நாள்ல கனவுல கூட நான் யாரையும் பார்த்தா அது என் வேலை கிடையாது, கடவுளோடது, அவங்க என்னமோ எந்த தாட்டுமே எனக்கு வராதுங்க. நான் அனுபவிச்சதுனால இதை நான் பர்சனலா அனுபவிச்சேன். நான் என்ன சொன்னேனோ அப்ப. ஆனா லெனின் வந்து ரொம்ப ரொம்ப சூப்பர். நான் ஏன் ஒரு ராஜா மாதிரி அவரை புகழ்ந்துட்டே இருக்கேன்னா, தவறி கூட ஒரு தப்பு பண்ண மாட்டாருங்க, யாரையும் தப்பா சொல்ல மாட்டார், தப்பா பேச மாட்டார், ரொம்ப ஜெம். அப்ப வந்து அவர் வந்துட்டு அன்னைக்கு சொல்றாரு, அவங்க அதை கவனிச்சு போட்டாங்களா, பர்பஸ்ஃபுல்லா போட்டாங்க உனக்கு தெரியுமா, நீ ஏன் இந்த கமெண்ட் கொடுக்குற, அவங்க தெரியாம கூட போட்டிருந்திருக்கலாம், பை சான்ஸ் இன்னசென்ட்டா அவங்க போட்டிருக்கலாம், இது உனக்கு தேவையில்லைன்னாரு. அதுல இருந்து ஒரு த்ரீ ஃபோர் மந்த்ஸ் கூட இருக்காதுங்க. பெரிய யோக்கியம் நினைச்சிட்டு நம்ம வாழ்றோம். என்ன யோக்கியம்? கடவுள் கணக்குல இருக்கு. அவங்க அது ஆக்சிடென்ட்ல இருக்கலாம், என்ன அது என் வேலை கிடையாதுல்ல, நான் சொல்லக்கூடாதுல்ல, அது இன்னொருத்தவங்க தான் வந்து சொல்றாங்க, நான் அதை லென் கிட்ட போய் ஷேர் பண்றேன் பாருங்க இப்படின்ட்டு காமிச்சேன். ஆனா தப்பு தானே. அதே விஷயம் அப்படியே எனக்கு நடந்துச்சுங்க. என்னை கீழே அதே மாதிரி எவ்வளவு போய் ஜூம் பண்ணி பாத்தீங்க, நீ பாத்தியா நீ பாத்தியா, அப்படியே போய் அந்த போட்டோ டெலீட் பண்ணிட்டு கடவுள்கிட்ட போய் மன்னிப்பு கேட்டுட்டு என் வாழ்நாள சாகுற வரைக்கும் யாரையும் எப்பயும் எதுக்கும் அடுத்தவங்களோட வாழ்க்கை உன் முதுக பாரு, அப்புறம் நீ இப்படி பாயிண்ட் பண்ணனா உன் மூணு பேரும் உன்னை பாயிண்ட் பண்ணுது, நீ யோக்கியமா அப்படின்னு சொல்லுவாங்கல்ல, அதோடு நான் திருந்திட்டேன். யாரா கண்டபடிக்கு கெட்டபடிக்கு தப்பு தப்பா ஏதாவது கமெண்ட் போட்டா கூட அவங்கவுங்களோட பாவம், நம்ம அப்படியான்னு யோசிப்பேன். நம்ம அப்படி கிடையாது, நம்ம நல் நம் அதாவது இதை விட எப்படி நம்ம கடவுளுக்கு முன்னாடி ஒரு நினைப்பேன் குட்டா நிக்க முடியும். நான் ஒரு தப்பு பண்ணிட்டேன் காலையில சாமிகிட்ட போய் சாமி நான் வந்து இந்த தப்பு பண்ணிட்டேன்னு சொல்றதுக்கு பிராப்தம் இருக்கணும், நான் கரெக்டா டிசர்வ் பண்ணணும். சொல்லும் போது நீ தெரியாம செஞ்சதானே தப்பு, நீ வேணும்னே ஒருத்தவங்க காயப்படுத்தி இவ்வளவு செஞ்சியே, நீ என்ன தகுதி இருக்கேன்ட்டு அது நிக்கன்னு சாமி கேட்க மாட்டாங்களா? இவ்வளோ கமெண்ட்ஸ் இவ்வளோ தப்பான போடும் போதெல்லாம் பயமாவே இருக்காதா? அது உங்க வேலையா, உங்க ஃபேமிலியா, உங்களுக்கு உரிமை இருக்கா, யார் நீங்க, ரைட்ஸ் இருக்கா? ஒரு ஒரு இது எதுக்காக இதை சொல்ல இதையும் சொல்றேன்னா, பார்த்து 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 போறவங்க வரவங்க எல்லாம் அடுத்து ஹீரோ ஆறாங்க. எல்லாருமே கமெண்ட் போடலாம், எல்லாரும் உங்க வாழ்க்கை ஏன் நிர்மூலமாகுது, ஏன் நீங்க இவ்வளவு கஷ்டத்தை அனுபவிக்கிறீங்கன்றத உங்களுக்கே தெரியாம போயிடும். மிகப்பெரிய பாவம் வரும், மிகப்பெரிய பாவ செயலுங்க அது. நான் வந்து வேளாங்கண்ணி மாதா கிட்ட போய் ஒரு தடவை சத்தியம் பண்ணேன், முத முத கிளினிக் ஆரம்பிச்சப்ப, என் வாழ்நாள்ல இதோ இங்க போங்க, உங்களுக்கு வந்துட்டு குழந்தை வேணாம்னு நினைச்சா இதோ இந்த ஆஸ்பத்திரிக்கு போங்க அப்படி கூட கை காமிக்க மாட்டேன், உயிர்கள் உருவாக்க தான் நான் வந்து காரணமா இருப்பேன். என் வாழ்நாள்ல கனவுல கூட நான் வந்து எந்த உயிரும் அழியறதுக்கோ இல்ல யாராவது இது பண்றாங்கன்னா அது துணையா கூட இருக்க மாட்டேன். இப்ப யாராவது கன்சீவ் ஆயிட்டுன்னு வராங்க, நீங்க வந்துட்டு இந்த டிஜியோட்டு போங்க, இந்த ஓஜிட்டு போங்க, போயிட்டு இதை கலைச்சிக்கலாம் அப்படின்னு கூட நான் என் வாழ்நாளே இப்படி கூட இப்படி கூட கை காமிக்க மாட்டேன். என் நான் தொடுற எல்லாருக்கும் குழந்தை வரணும் அப்படின்னு எனக்கு வரம் கொடுங்கன்னு போய் அவ்வளோ சின்சியரா ப்ரேயர் பண்ணி முழங்கால் போட்டு நடந்து போயிட்டு வந்துட்டு நான் ஆல்மோஸ்ட் மாதாட்ட வேண்டுதல் வச்சுட்டு வந்தேன்.
ஆட்டிசம் சைல்டுக்காண்டி, அப்போ என் பையனுக்கு ஒரு சின்ன காய்ச்சல் வந்துச்சு, அஸ்வின்காண்டி, கிளினிக்காண்டி, லெனின்காண்டி, எல்லாருக்காண்டி வேண்டிட்டு நான் ஒரு தடவை முழங்கால் போட்டு ஃபர்ஸ்ட்லேருந்து லாஸ்ட் வரைக்கும் போய் வேளாங்கண்ணில் வேண்டிட்டு இப்போ ஒரு ஒரு சில வருஷங்களுக்கு முன்னாடி வேண்டிட்டு வந்தேன். அதுக்கப்புறம் இருந்து நான் கன்சீவ் ஆகிற ஒவ்வொரு பேஷண்ட்ஸையும் நான் அவ்வளோ செலிப்ரேட் பண்றேன். ஏன்னா இப்படி கை காமிச்சா கூட அது பாவம்ன்றதை நான் யோசிச்சேன். நான் அப்படி காமிக்கவே மாட்டேன். யாராவது சொல்றாங்கன்னா உங்களுக்கு அது ஃபேம் கண்டிப்பா உயிர் அழிக்கக்கூடாது, தப்பு, நீங்க இப்படி பண்ணாதீங்க, அதுக்கப்புறம் உங்க ஃபேமிலி எனக்கு தெரியாது, என்கிட்ட அதை பத்தி பேசாதீங்க, டிஸ்கஸ் பண்ணாதீங்கன்றவேன். எனக்கு தெரியாது, நீங்க வெளியே போங்கன்னு சொல்லிடுவேன். ஏன்னா ஹோமியோல அப்படி கிடையாது, மெடிசன்ஸ்லாம் அப்படி பண்றதுக்கெல்லாம். பட் ஹோமியோல வந்துட்டு இயற்கைக்கு புறம்பா எதுவுமே கிடையாது. இப்போ லூஸ் மோஷன் போகுதுன்னா நிப்பாட்ட மருந்து இருக்கு, கான்ஸ்டிபேஷன் இருக்குன்னா அது வந்து லூஸா ஃப்ரீயா போகிறதுக்கு மருந்து இருக்கு. இயற்கை பிரபஞ்சத்துக்கு தாண்டி அகெயின்ஸ்ட் நேச்சர் எதுக்குமே மருந்து இல்லை. இப்போ தீட்டே வரலன்னா தீட்டு வர வைக்க மருந்து இருக்கு. ஓவர் ப்ளீடிங் போதுன்னா நிப்பாட்ட மருந்து இருக்கு. தீட்டு வர அன்னைக்கு வராம தடுத்து தள்ளி போட மருந்து கிடையாது. இயற்கைக்கு புறம்பா அகெயின்ஸ்ட் இது எதுக்குமே மருந்து கிடையாது ஹோமியோல. ஸோ அதனால நம்ம பண்ண மாட்டோம். நம்ம மட்டும் கேட்கும்போது அந்த டாக்டர் போக ரெஃபர் பண்ணுவோம்ல, அந்த ரெஃபரன்ஸ்க்கு சாரி இங்கேருந்து வெளியே போங்க, வெளியே போய் டிஸ்கஸ் பண்ணுங்க, இங்கே டிஸ்கஸ் பண்ணாங்கன்றது. ஸோ இந்த விஷயத்துல நான் தெரிஞ்சுக்கிட்ட விஷயம் என்னன்னா, இந்த பிரபஞ்சம் மோதுற ஒவ்வொரு ஹீரோஸும் இந்த வாரியர்ஸும், அதாவது பெரிய புரட்சி பண்றேன்னு நினைக்கிற இந்த சோசியல் மீடியா வாரியர்ஸும் இயற்கையோட பிரபஞ்சத்தோட போய் மோதுங்க. போய் ஒரு மரம் செடியோட, ஒரு மரத்தோட, ஒரு சூரியனோட, ஒரு நிலாவோட, ஒரு இயற்கையோட மோதி பாருங்க. உங்களோட உண்மையான வீரம் என்ன, உங்களோட தகுதி என்ன, இந்த பிரபஞ்ச சக்தியில கடவுளுக்கு கீழே கடவுள் உங்களை என்னவா நினைச்சிருக்காரு, நீங்க என்னவா இருக்கீங்க, தன் நிலை அறியறது ரொம்ப முக்கியம் ஒரு மனிதனுக்கு. தன் நிலை நான் அறிஞ்சுக்கிட்டேன், எனக்கு லெனின் கிடைச்சாரு, எனக்கு புரிஞ்சிருச்சு. இது நான் புரியாம இருந்திருந்தேன்னா இன்னைக்கு நான் இவ்வளவு பெரிய செலிபிரிட்டி ஆயிருக்க மாட்டேன், இவ்வளவு பேர் என்னை கொண்டாடி இருக்க மாட்டாங்க. முதல் வணக்கம் விஜய் டிவி நிச்சயமா நான் போயிருக்க மாட்டேன். உங்களுக்கு புரியுதுங்களா? விஜய் டிவி வரைக்கும் நான் போகிறேன். ஒரு விஷயம் அடுத்தடுத்து நான் இப்படி கை வச்சு யாருமே மறைக்க முடியாது இன்னொருத்தவங்களோட வளர்ச்சியும். அண்ட் அப்படி அப்படி அது நடத்து நடக்கணும் ஏதோ எனக்கு நல்லது, அதோட பெரிய விஷயம் காத்திருக்கு, நான் போயிட்டே இருப்பேன். நீங்க அந்த மாதிரி நினைக்கிற ஒவ்வொருத்தவங்களும் நீங்க போய் இந்த இயற்கையோட ஒரு நிமிஷம் போராடி பாருங்க. இந்த இயற்கை உங்களுக்கு உதவ வேண்டிய நேரத்துல ஏன் உதவல, இந்த பிரபஞ்சம் உங்களை காப்பாற்ற வேண்டிய நேரத்துல ஏன் காப்பாத்தல, இந்த சின்ன விஷயம் ஏன் எனக்கு நடக்காம போச்சு. எனக்கு இந்த இன்சிடென்ட்ஸ்ல லெனின் கொடுத்த ஒரு போதனை, ஏன் இது இது உனக்கு நடந்துச்சுன்னு ஒவ்வொரு விஷயமும் ஏன் உனக்கு இது நடந்துச்சு தெரியுமா, நீ அன்னைக்கு இதை இப்படி பண்ண, அதனால உனக்கு இது உனக்கு இன்னைக்கு இது நடந்துச்சு அப்படின்னு சொல்லுவாரு. எல்லாத்தையுமே சொல்லி காமிப்பாரு. நாங்க அதோட நம்மளுக்கு நம்ம பீஸ்ஃபுல்லா வாழணும், நம்ம ஹாப்பியா வாழணும்னு நினைக்கிற யாருமே வந்து என் என் பிரின்சிபலை ஃபாலோ பண்ணுவாங்க. அப்படி ஃபாலோ பண்ற எல்லாருமே நிச்சயமா அந்த ஊருக்கோ நாட்டிலேயோ இல்ல அந்த மக்களுக்கோ இல்ல ஒரு சமுதாயத்துக்கோ பயன்படவோ இல்ல வாழ்த்துற மாதிரி ஒரு வாழ்க்கை தான் வாழ்வாங்க, மோசமா வாழ மாட்டாங்க. சோ இந்த பிரபஞ்ச சக்தியோட மோதுங்க. அப்பாவி உயிரினங்களை கமெண்ட்ஸ் போட்டு கண்டபடி பாவம் இல்ல, அந்த பொண்ணோட அப்பா அம்மா என்ன பண்ணுவாங்க, அந்த குழந்தை என்ன பண்ணும்? சோ தயவு செஞ்சு அது உங்க சித்தி பொண்ணா இருக்கலாம், மாமா பொண்ணா இருக்கலாம், அத்தை பொண்ணா இருக்கலாம், உங்க வீட்டுல உட்காந்து உங்களோட மூக்கு தொடுறீங்களே, இவ்வளவுதான் உங்க வாழ்க்கை. இதை தாண்டி உங்க கைய எதுக்குமே கொண்டு போகாதீங்க. யாருனாலும் நல்லாரு வாழ்த்து, பயப்படாத, கவலைப்படாத, வாழ்த்துறேன், வாழ்க வளமுடன், நல்லா இருங்க, நல்லா இரு, நல்லா இரு சொல்லிட்டே இருங்க, நீங்க நல்லா இருப்பீங்க. இதை நீங்க சொல்லாம வரைக்கும் நீங்க நிர்மூலம் ஆகிறதுக்கு நீங்களே உங்களுக்கான விதைய விதைச்சிட்டு இருக்கீங்க. இந்த பிரபஞ்சம் இருக்குல்ல, உணர்த்தாம நம்ம வாழ்க்கையில நடு மண்டல எப்படிப்பட்ட ஆணவத்துல இருக்கவங்களோ இங்க ஆணி அடிச்சு வாழ்க்கையை சுழற்றி கொண்டு வந்து நிப்பாட்டி தன் நிலை அறிஞ்சு உணர்த்தி நம்ம சாகடிக்கணும். அதுக்கு மேல நமக்கு சாவு வராது. ஆனா இன்னும் ஒரு விஷயம் பண்ணலாம். இந்த மாதிரி கவலை ஸ்ட்ரெஸ் இருக்கவங்க இக்னேஷியா அப்படின்னு ஒரு மருந்து இருக்கு ஹோமியோபதியில. Ignatia two hundred daily dose போட்டீங்கன்னா அது கவலை குறைஞ்சிரும். ஸ்டாஃபிசாக்ரியான்னு ஒரு மருந்து இருக்கு. இதை போட்டா மித்தவங்க நம்மளை பத்தி என்ன நினைக்கிறாங்க, மித்தவங்க பேசுற கமெண்ட்ஸ் நம்ம கண்டுக்காம மூவ் பண்ணலாம். இந்த ரெண்டு மெடிசனும் ஒரு வேளை அந்த பொண்ணுக்கு கொடுத்திருந்தாங்கன்னா கூட அது இது கொஞ்சம் மூவ் ஆயிருக்கலாம். அந்த இக்னேஷியா, ஸ்டாஃபிசாக்ரியா, அக்கோனைட், ஏன்னா அந்த மனநிலைமையில தான் அவங்க வெளியே வரணும்ல. ஸோ இந்த இயற்கையும் இந்த பிரபஞ்சமும் மிகவும் சக்தி வாய்ந்தது. இந்த மெசேஜ் நிச்சயமா அந்த பொண்ணோட ஆத்மா இப்ப பீஸ்ஃபுல்லா சாந்தி அடையணும். ஏன்னா அவளுக்காண்டி யாருமே பேசவே இல்லை இப்ப வரைக்கும். அந்த பொண்ணோட ஒரு தாயோட மனநிலைமை என்னவா இருந்திருக்கும்னு எனக்கு வேதனையா இருந்தது. நிச்சயமா அந்த பொண்ணோட போட்டோ நான் பார்க்கல, அவ பேர் கூட எனக்கு தெரியல, அந்த குழந்தை வீடியோ மட்டும் தான் பார்த்தேன். எனக்கு இது முந்தா நேத்து நான் வந்து நியூஸ்ல பார்த்தேன், அந்த பொண்ணு வந்துட்டு இப்போ உயிரோட இல்ல, தற்கொலை பண்ணி இறந்துருச்சு அப்படின்னு சொல்லி கேட்டோன்னே நிச்சயமா அந்த பொண்ணோட ஆத்மா வந்து இன்னைக்கு கடவுளோட சமூகத்துல இருந்து அவங்க குழந்தை பொண்ணை வளர்க்கணும். அந்த பொண்ணு வந்துட்டு அவ எடுத்தது அவசரமான முடிவு தான், தப்பான முடிவு தான். அவளுக்கு அவ்வளவுதான் மெச்சூரிட்டி இருந்திருக்கும், அவளால் அதை ஓவர் கம் பண்ணிருக்க முடியாது. அந்த குழந்தைக்கும் அவங்க அப்பா அம்மாவுக்கும் கணவருக்கும் மன தைரியத்தை கொடுத்து இனி அவங்க ஃபேமிலி பீஸ்ஃபுல்லா இருக்கிறதுக்கு கண்டிப்பா கடவுள் துணை புரியணும்னு வேண்டி வாழ்த்தி அவங்க குடும்பம் வாழ்க வளமுடன், அந்த குழந்தைங்க உலகம் போற்றும் பிள்ளைகளா வரணும், பெரிய ஆட்களா வரணும்னு வாழ்த்தி உங்களிருந்து விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.